வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD Thangamagal வலைதள செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் காமராஜருடைய அறக்கட்டளை சார்பாக கருமை வீரர் காமராஜர் அவர்களுக்கு 122ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆற்காடு பஸ் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து பின்பு அன்னதாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அன்னதானம் கொடுத்து காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். 15/7/2024 அன்று மாலை ஆற்காடு கங்கையம்மன் ஆலய வளாகத்தில் சிறப்பான முறையில் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பேச்சு போட்டி, நடன நிகழ்ச்சி மற்றும் ஓவியப் போட்டி, இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி ஓவியம் வரைந்து சிறப்புகள் செய்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பரிசுகள், கோப்பைகள், சான்றுகள் கொடுத்து அவர்களை பாராட்டினார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் தலைவர் தலைமையில் திரு தங்கப்பாண்டியன் தலைமையில் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திரு டாக்டர் பொன் கு சரவணன் கலந்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு பரிசுகளை எல்லாம் கொடுத்து வாழ்த்தினார். மேலும் இதில் சுந்தரமூர்த்தி அவர்கள், திரு பாஸ்கரன் அவர்கள், திரு வள்ளலார் வெங்கடேசன் அவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களை பாராட்டினார்கள். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன.
9th 10th Indumathi.
செய்திக்காக ஈஸ்வரன்.
அடுத்ததாக இந்த மேடையை
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் காமராஜருடைய அறக்கட்டளை சார்பாக கருமை வீரர் காமராஜர் அவர்களுக்கு 122ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆற்காடு பஸ் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து பின்பு அன்னதாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அன்னதானம் கொடுத்து காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள்.
அந்த பள்ளிக்கு அவரால் பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே Pranivitha, Walajah girls higher secondary school, Walajapet girls higher secondary ஸ்கூலுக்கு இந்த சுழல் கோப்பை வழங்குவதற்காக இந்த மன்றம் பரிந்துரை செய்கிறது.
ஓவியப் போட்டி. இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி ஓவியம் வரைந்து சிறப்புகள் செய்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும்.